இன்றைய MinKaithadi சேனலில் நீங்க பார்க்க போவது, வாருங்கள் சமையல் அறைக்கு. சமையல் அறையில் நீங்க பார்க்க போவது திருச்சானூர் பத்மாவதி தாயார் லட்டு பிரசாதம் எப்படி செய்வது என்பது பற்றிதான். வாருங்கள் போவோம். திருச்சானூர் பத்மாவதி தாயார் லட்டு பிரசாதம் செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப், அப்புறம் சர்க்கரை 2 கப், அப்புறம் கடலை எண்ணெய் தேவைக்கேற்ப. இதர பொருட்கள்: முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கிராம்பு, டைமண்ட் கல்கண்டு, பச்சை கற்பூரம், சிறிதளவு நெய், கிரீனி விதை. செய்முறை எப்படின்னு பார்ப்போம். கடலை மாவை 1 கப் தண்ணீர் விட்டு கலந்து வைத்துக் கொள்ளவும். அடுப்பை பற்ற வைத்த பிறகு வாணலியை வைத்து சூடானதும் கடலை எண்ணெய் ஊற்றவும். மிதமான சூடு வந்ததும் அடுப்பை சிம்மில் வைக்கவும். லட்டு செய்ய ஜாரினி கரண்டி எடுத்து கரைத்த கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொண்டு கரண்டியை வாணலியின் மேல் தூக்கி பிடித்து அப்படியே ஊற்றவும். ஜாரினி வழியாக கடலை மாவு முத்து முத்தாக விழுந்தால் நல்ல பதம். ரொம்ப கெட்டியாக விழுந்தால் சிறிது தண்ணீரை கடலை மாவில் சேர்க்கலாம். முத்துக்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டால் அது நீர்த்து போய்விடும். இதற்கு மேலும் சிறிதளவு கடலை மாவினை கலவையுடன் சேர்க்கவும். சோடா மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்படியே முத்து முத்தாக பூந்தியை வறுத்து எடுக்கவும். தீய்ந்து விடக்கூடாது. சிறிதளவு பூந்தியை மிக்சியில் போட்டு பவுடராக்கிக் கொள்ளவும். பக்கத்து அடுப்பில் 2 கப் சர்க்கரையும் சிறிது தண்ணீரும் விட்டு பாகு காய்ச்சிக் கொள்ளவும். நன்றாக கம்பி பதம் வந்ததும் ஆற வைத்த பூந்தியை அதனுடன் சேர்க்கவும். நன்றாக கலந்துவிடவும். முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து அதனுடன் சேர்க்கவும். ஸ்பூன் வைத்து கலந்து விடவும். ஏலக்காய் பொடியாக்கி சேர்க்கவும். டைமண்ட் கல்கண்டு, சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு, கிரினி விதை எல்லாவற்றையும் சேர்க்கவும். லேசாக கையில் நெய்யை தடவிக்கொண்டு பொறுக்கும் சூடு இருக்கும் பொழுது லட்டுக்களை பிடிக்கவும். பிடித்து வைத்த லட்டுகளை பூந்தி பவுடரில் பிரட்டி எடுத்து லட்டு உதிராமல் அழுத்தி விடவும். அப்படியே ஆற வைத்து விட்டால் கெட்டியாகிவிடும். பின்பு லட்டு பிரசாதத்தை பெருமாள் தாயாரிடம் படைத்து அனைவரும் சாப்பிடவும். இனிப்பு அதிகம் தேவைப்படாதவர்கள் சர்க்கரை அளவை குறைத்துக் கொள்ளலாம். ரெசிபி சாய்குமாரி கோபாலகிருஷ்ணன்.